Hey hi guys, இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன மூவி கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேற மாதிரியான மிஸ்ட்ரி ஹாரர் மூவி தான் நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ அந்த மூவியோட நேம் பார்த்தீங்கன்னா Dead silence. இந்த மூவி டூ தௌசண்ட் செவனில் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ என்ன ஒர்க் இருந்தாலும் அதெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயாக உட்காந்து ரிலாக்ஸாக பாருங்க. சரி வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ளே போகலாம். ஸோ இந்த படத்தோட கதையை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா வென்ட்ரிலோக்விஸ்ட். இப்போ இந்த வார்த்தையை யாராவது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்படலைன்னா இப்போ இதோட அர்த்தத்தை நான் உங்களுக்கு நான் என்னன்னு சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா வென்ட்ரிலோக்விஸ்ட்னா இந்த ஸ்டேஜ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டம்மி பொம்மையை வச்சுட்டு அதுக்கு மிமிக்ரி பண்ணுவாங்களே வாய்ஸ் அதுக்கிட்ட இருந்து வர மாதிரி, அந்த ஸ்டேஜ் ஆர்ட் பேர் பார்த்து தான் வென்ட்ரிலோக்விஸ்ட். ஸோ இது எதுக்கு நான் இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மூவி ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நான் இது எதுக்கு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு சொல்லி உங்களுக்கு புரியும். சரி வாங்க இந்த படத்தோட கதையை பார்க்க போயிடலாம். ஸோ இந்த மூவியோட ஸ்டார்டிங் சீனில் பார்த்தீங்கன்னா இந்த பப்பட் ஷோக்கு யூஸ் பண்ணுற பொம்மையெல்லாம் எப்படி செய்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ளூ பிரிண்ட்டை காமிச்சிட்டு யாரோ ஒருத்தங்க அந்த பப்பட் ஷோவில் செய்கிற அந்த பொம்மையெல்லாம் மேக் பண்ணுற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே அப்படியே அந்த பொம்மையை செஞ்சு முடிச்சோன்னா அங்கே சீன் கட் ஆயிருது. இங்கே ஒரு சிங்க் ஹோலை காட்டிட்டு இருக்காங்க. ஸோ இவர் தான் நம்ம படத்தோட ஹீரோ. இவர் பேர் ஜிம்மி. இவர் என்ன பண்றாருன்னா அவங்க வீட்டு சிங்க் ஹோலை ரெடி பண்ணிருக்காரு. அப்படி ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வராங்க. இவங்க தான் அவங்க ஒய்ஃப். அவங்க பேர் பார்த்தீங்கன்னா லீசா. அவங்க என்ன சொல்றாங்கன்னா இன்னைக்கு நைட்டு டின்னர் நான் ரெடி பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்கும்போது நான் இங்கே ஒர்க் பண்ணிருக்கேன்ல, ஸோ என்னாலே ரெடி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஜேமி சொல்றாரு. ஸோ இப்படியே பேசிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சடனாக அவங்க வீட்டு காலிங் பெல் யாரும் அடிக்கிற மாதிரி இருக்கு. ஸோ ஜேமி என்ன பண்றாருன்னா யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கதவை ஓப்பன் பண்றாங்க. வேற யாருமே வெளியே இல்லை. ஆனா வாசல்ல பார்த்தீங்கன்னா ஒரு பார்சல் மாதிரி வச்சிருக்காங்க, ஒரு சின்ன package மாதிரி. ஸோ யாரு அட்ரஸ் கூட போடாம வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ என்ன பண்றாருன்னா எடுத்துட்டு போய் செக் பண்ணி பார்த்துடலாம்னு சொல்லிட்டு ஜேமி என்ன பண்றாருன்னா வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போறாங்க. ஸோ அப்போ அவங்க ஒய்ஃப் லீசா இருந்துட்டு package யாருக்கு வந்திருக்கு ஜேமி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு ஜேமி இருந்துட்டு எனக்கு தெரியல, சரிவா நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த package ஓப்பன் பண்றாங்க. ஸோ திடீர்னு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உள்ள பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங் சீன்ல அந்த பப்பட் ஷோவில் ரெடி பண்ணியிருப்பாங்களே அந்த பொம்மையை இப்போ இவங்களுக்கு கிஃப்டாக அனுப்பிச்சிருக்காங்க. ஆனால் பேர் அட்ரஸ்லாம் எதுவுமே போடல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே. ஸோ அந்த பொம்மையை பார்த்துட்டு ஜேமியோட ஒய்ஃப் லீசா இருந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, ஜேமி எனக்கு தெரியாம என்ன குழந்தைய அடாப்ட் பண்ணிருக்கியா அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்டுட்டு இருக்கும்போது எனக்கு தெரியல, இங்க பாரு யாரோ பார்சல் அனுப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ அவங்க ஒய்ஃப் லீசா இருந்துட்டு அந்த பொம்மையை எடுத்து பார்த்துட்டு இதோட கண்ணு ரியலிஸ்டிக்கா இருக்கு, உண்மையா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் ஹீரோவோட ஒய்ஃப் லீசா இருந்துட்டு என்ன பண்றாங்கன்னா அந்த பொம்மையை எடுத்து வச்சு விளாண்டுருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா ஹீரோவை பார்த்து அந்த பொம்மையை வச்சு விளாண்டுருக்காங்க. ஏதாவது என்ன சொல்றாங்கன்னா
எனக்கு உன்னை பத்தி எதுவும் தெரியாது, ஆனா லீசாக்கு இப்ப ரொம்ப பசிக்குதாமா.
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பொம்மையை வச்சு விளாண்டுருக்காங்க. ஸோ ஹீரோ என்ன சொல்கிறாருன்னா எங் ஸோ லீசாக்கு டின்னர் தானே வேணும், சரி வாங்கிட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசி விளாண்டுருக்காங்க. ஸோ அப்போ சடனாக லீசா என்ன சொல்கிறாங்கன்னா, ஏ ஜேமி உனக்கு இந்த போயமை பற்றி தெரியுமா? சின்ன வயசில் நம்மளுக்கு இந்த பேய் கதைகளாக சொல்லி நம்ம அப்பா அம்மா நம்மளை பயமுறுத்தி வச்சிருப்பாங்களே, அதுதான் நல்லா ரெகனைஸ் பண்ணிப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க லீசா. அப்போ லீசாவே அந்த கதையை சொல்கிறாங்க. அதாவது மெரிஷா அப்படிங்கிற வயசான அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகளே கிடையாது. அவங்க குழந்தைங்களா நினச்சி பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே இந்த டால்ஸ் தான், இந்த பொம்மைகளை தான் அவங்க குழந்தைங்களா நினச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி லீசா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியா அப்படிங்கிற மாதிரி ஜேமி கேட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்க ஒய்ஃப் என்ன பண்றாங்கன்னா ஜேமியை பயமுறுத்திடுறாங்க. ஸோ அப்புறம் ஜேமியோட ஒய்ஃப் லீசா இருந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, இந்த பொம்மைக்கெல்லாம் பார்த்து பயப்படுவியா ஜேமி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சரி போய் எனக்கு சீக்கிரமா டின்னர் வாங்கிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிச்சு விட்டுறாங்க. ஸோ ஹீரோ என்ன பண்றாருன்னா அங்கே போய் பக்கத்தில் இருக்கிற ஷாப்பில் போய் நைட் அவங்களுக்கு தேவையான டின்னர்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இங்கே லீசா என்ன பண்றாங்கன்னா அவங்க அவங்க இந்த பொம்மையை எடுத்துட்டு போயிட்டு என்ன பண்றாங்கன்னா அவங்களோட பெட்ரூம்ல வச்சுட்டு அவங்க ஒரு பெட்ஷீட் எடுத்து மேலே போத்தி வைக்கிறாங்க. நீ மட்டும் நம்ம ஜேமியை பயமுறுத்திட்டீங்கன்னா என்னோட டால், ஒரு பாப்பி டால் வச்சிருக்கேன், அந்த டால் உனக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சிரிச்சிட்டு விளாண்டுருக்காங்க. ஸோ அவங்க சடனாக என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வார்ட்ரோப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு துணி வச்சிருப்பாங்க. அந்த துணியை எடுத்து அவங்களோட வயிற்றுல வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க பிரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ஸோ ஜேமிக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க இது வரைக்கும் இன்னும் சொல்லாமல் வச்சிருக்காங்க. ஸோ திடீர்னு ஜேமி வந்த மாதிரி சவுண்டு கேட்குது. லீசா என்ன பண்ணுறாங்கன்னா ஜேமி வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு சடனாக அவங்க வீட்டில் ஒரு பாட்டு ஓடிட்டு இருக்கும். அந்த பாட்டோட சத்தம் ரொம்ப லோவாக இருக்கிற மாதிரி கேட்குது. என்னடா ஒரு மாதிரி சத்தமே வராத மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி லீசா பயந்து பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா அது ஒரு சத்தமும் கேட்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி லீசா ஒரு மாதிரி அதிர்ச்சியிலேயே பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க வீட்டில் ஓடிட்டு இருக்க வால் கிளாக் அதுக்கப்புறம் அவங்க சுடுதண்ணி வச்சிருப்பாங்க, அதுலேருந்து ஒரு விசில் சத்தம் வரும். அது எல்லாமே ஒரு மாதிரி லோவாக போகுது சவுண்டு எல்லாமே. ஸோ அப்படியே லீசா அதை பயந்து பார்த்துட்டு இருக்கும்போது சடனாக அவங்களோட பெட்ரூம்லேருந்து ஏதோ சத்தம் வர மாதிரி இருக்கு. ஸோ லீசா போயிட்டு அந்த அந்த பெட்ரூம் கிட்ட இருந்து தான் சத்தம் வருதுன்னு சொல்லிட்டு லீசா என்ன பண்றாங்கன்னா அந்த பெட்ஷீட் போத்தி வச்சிருப்பாங்கல்ல அந்த பொம்மை மேலே, அந்த பெட்ஷீட்டை எடுக்கலான்னு போகும்போது சடனாக அந்த பெட்ஷீட் அவங்க மேலே வந்து விழுந்து அவங்க பறந்து போய் கீழே விழுவாங்களாமா. ஸோ அப்படி விழுந்தேன்னா பார்த்தீங்கன்னா அவங்க வாயிலேருந்து ஒரு மாதிரி பிளட்டாக வாமிட் பண்றாங்க. ஸோ இந்த சீனை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவங்க பிரெக்னெண்ட்டாக வர இருந்தாங்க. கன்ஃபார்மாக அந்த குழந்தை அபார்ட் ஆயிருக்கும். ஸோ அவங்க என்ன பண்றாங்கன்னா இங்கிருந்து எப்படியாவது தப்பிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப தவிழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த பேய் சடனாக என்ன பண்ணுதுன்னா அவங்கள இழுத்து கொன்றுது. ஸோ அந்த சமயம் அப்படியே அங்கே சீன் கட் பண்ணா ஹீரோ பார்த்தீங்கன்னா நைட்டு டின்னர் வாங்கிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்திருப்பாரு. ஸோ வீட்டுக்கு வந்தோன்னா வீடு எல்லாம் திறந்திருக்கிறத பார்த்துட்டு ஹீரோ என்ன பண்றாருன்னா, லீசா என்ன பண்ணிட்டு இருக்க, வீட்டில் இந்த ஸ்டவ்வை கூட ஆஃப் பண்ணாம என்ன பண்ற அப்படிங்கிற மாதிரி ஜேமி கத்திட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ வீடே ஒரு மாதிரி அலங்கோலமா இருக்கிறத பார்த்துட்டு ஜேமி என்ன பண்றாருன்னா லீசாவோட ரூமுக்கு போறாங்க. ஜேமி நான் இங்கே தான் இருக்கவா அப்படிங்கிற மாதிரி லீசாவோட வாய்ஸ் கேட்குது. ஸோ விளையாடாத லீசா அப்படிங்கிற மாதிரி ஜேமி என்ன பண்றாருன்னா அவங்க பெட்ரூமுக்கு போறாங்க. ஸோ அப்படி போற வழியில பாத்தீங்கன்னா தரையில ஒரு மாதிரி ரத்தமா இருக்கிறத பார்த்துட்டு லீசா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு அவர் ஹீரோ உள்ள போறாரு. அப்படி உள்ள போகும்போது பாத்தீங்கன்னா லீசாவோட வாய்ஸ் கேக்குது.
ஜேமி உள்ள வா, நான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்.
ஸோ இந்த மாதிரி வாய்ஸ் கேட்டேன்னா ஹீரோ பார்த்துட்டு செமையாக பயந்து லீசா விளாடாத அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டே போயிட்டுருக்காரு. ஸோ அங்கே போய் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பெட்ஷீட் மே போத்தி வச்சிருக்காங்க. ஸோ அதை பார்த்துட்டு ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா வேகமாக அந்த பெட்ஷீட்டை ரிமூவ் பண்ணி பார்க்குறாரு. சட்டனா இந்த மாதிரி அவங்களோட ஒய்ஃப் வாயை பொழுந்து இறந்து கிடப்பாங்களாமா. ஸோ அதை பார்த்துட்டு ஹீரோ பயங்கரமாக ஷாக்காகி பின்னாடி போனால் கீழே தரையில் அந்த பொம்மை கீழே கிடக்குது. ஸோ அப்படியே அந்த சீன் அப்படியே கட் ஆயிருது. ஹீரோட்ட நிறைய பேர் விசாரிச்சுட்டு இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஹீரோவை எதுக்கு இந்த போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் சஸ்பெக்ட், அவர் தான் அவங்களோட ஒய்ஃபை கொன்றிருப்பாங்கன்னு சொல்லி அவரை கூட்டு வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த படத்தோட போலீஸை காட்டுறாங்க. ஸோ இவர் கொஞ்சம் கூலான ஆள், பார்த்துக்கோங்க, கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருப்பார். இவர் பண்ணுறதெல்லாம் ஒரு மாதிரி காமெடியாக இருக்கும். ஸோ அந்த போலீஸ் என்ன கேட்குறாருன்னா, இவர் இவரோட ஒய்ஃபை கொன்றிருப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு லேடி போலீஸ் இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்டிருக்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களோட ஒய்ஃப் இறந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுது. ஸோ நாங்கள் இருக்கிற எவிடன்ஸ்லாம் வச்சு ட்ரேஸ் பண்ணிருக்கோம். ஸோ சஸ்பெக்ட் யாருன்னா நாங்கள் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவோம். சார் நீங்கள் உங்களோட என்கொயரி அவர்கிட்ட ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸை இவங்க அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ஸோ அந்த போலீஸ் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு ஹீரோகிட்ட விசாரிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் உங்கள் ஒய்ஃபை கொன்றிருப்பீங்கன்னு எனக்கு சத்தியமாக டவுட்டாகவே இல்லை, பட் இருந்தாலும் நீங்கள் தான் தனியாக அந்த வீட்டில் இருந்திருக்கிறதா எங்களுக்கு எவிடன்ஸ்லாம் சொல்லுது. ஸோ நீங்கள் உண்மையாலே உங்கள் ஒய்ஃபை கொன்றிருக்கீங்களான்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் ஆஃபீஸர் கேட்டிருக்கும் போது ஹீரோ என்ன சொல்றாருன்னா, நான் என் ஒய்ஃபை கொன்றிருப்பேன் நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஹீரோ பேசிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்கும்போது ஹீரோக்கு எதிர்க்க எந்த ஆதாரமும், அதாவது ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் எதுவும் இல்லாதனால ஹீரோ இப்போ ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ஸோ ஹீரோ என்ன பண்றாருன்னா ரொம்ப ஃபீல் பண்ணி அவங்க வீட்டில் போய் பார்த்துட்டு இருக்காங்க. கடைசியாக அந்த வீட்டில் அந்த டால் இருந்தனால தான் பிரச்சனையாச்சுன்னு சொல்லிட்டு அந்த பொம்மையை எடுத்துட்டு என்ன பண்றாருன்னா, இந்த பொம்மையை யார் அனுப்பிச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காரு ஹீரோ. ஸோ அதை பார்த்துட்டு இருக்காரு ஹீரோ. அப்படி அந்த பாக்ஸ்ல நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது உள்ளே குஷன் மாதிரி இருக்கு. ஸோ அதை மொத்தமாக ரிமூவ் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அதை பார்த்தா இப்போதான் உள்ளே அதை பார்த்துட்டு ஹீரோ பயங்கரமாக ஷாக் ஆயிராரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்லேயே ஹீரோட ஒய்ஃப் ஒன்று சொல்லியிருப்பாங்கல்ல, ஒரு போயம், அதுலேருந்து ஒரு ஹாரர் ஸ்டோரி மாதிரி, மெரிஷாவோட குழந்தைகள் பார்த்தீங்கன்னா யாருமே கிடையாது, அவங்களுக்கு இந்த பொம்மையை தான் குழந்தைங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரியே இந்த பொம்மையோட பாக்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த மேரிஷாவோட ஷோ அப்படின்னு சொல்லி மேரிஷா அண்ட் பில்லி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷோ போட்டு இந்த பாக்ஸ் வந்திருக்கு. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சந்தேகமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா, நம்ம ஒய்ஃபோட கொலைக்கு பார்த்தீங்கன்னா வேற யாரோ சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி ஹீரோ அவரோட பிறந்த ஊரான ரேவன்ஸ் ஃபேரிக்கே போறாரு. ஸோ அங்கே போயிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, நம்ம ஒய்ஃபை யார் கொலை பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக அந்த ஊருக்கு போறாரு. ஸோ ஹீரோ முதல் வேலையை என்ன பண்ணுறாருன்னா, அவங்க ஊருக்கு போய் அவங்க அப்பாவை பார்க்கலான்னு போறாரு. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு வெல்த்தியான ஃபேமிலிலேருந்து வந்த மாதிரி தான் தெரியுது. ஆனால் ஏன் தனியாக இருக்காங்கன்னு தெரியல. ஸோ ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா, அவங்க அப்பாவை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வீட்டில் போயிட்டு அவங்க காலிங் பெல் அடிக்கிறாரு. ஸோ சடனாக ஒரு பொண்ணு வெளியே வந்து நிற்கிறாங்க. வந்த உடனே ஜேமி வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ ஹீரோக்கு அவங்க யாருன்னே தெரியல. ஸோ அவங்கள அவங்களே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. ஜேமி என் பேர் தான் எல்லாம், நான் அவங்க அப்பாவை செகண்டாக மேரேஜ் பண்ணியிருக்கேன், நான் உன்னோட ஸ்டெப் மதர் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா அதெல்லாம் கண்டுக்காம சரி அவர் உள்ளே இருக்காரா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டு இருக்காரு. ஸோ ஜேமி நெல்லு, உன்னை பற்றி ஏதாவது உங்கள் அப்பாவை பற்றி உன்கிட்ட நிறைய விஷயம் பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும்போது எங்கள் அப்பா பற்றி எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ ஒரு மாதிரி கோவமாக சொல்லிட்டே அவர் உள்ளே போயிட்டு இருக்காரு. ஸோ அப்போ ஜேமியோட அப்பாவோட வாய்ஸ் கேட்குது, எல்லாம் இங்கே வா, எனக்கு ஹெல்ப் பண்ணு, இந்த சேர் வேறு ஸ்டக்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க கூப்பிட்டுருக்காங்க அந்த பொண்ணை. ஸோ ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா அந்த டோர் ஓப்பன் பண்ணிட்டு போய் அவங்க அப்பாவை பார்க்குறாரு. என்னாச்சு உங்களுக்கு இப்படி ஆயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு சொல்கிறாங்க, உங்கள் அப்பாவுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஸ்ட்ரோக் வந்துருச்சு, அதனால தான் இப்படி ஆயிட்டாரு. ஸோ எங்கள் அப்பாவுக்கு இந்த மாதிரி ஆயிருக்கு, யாருமே எனக்கு கால் பண்ணி கூட கூப்பிடல, எதுவுமே பேசல அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, நான் பண்ண கால்ஸுக்கு நீ என்னடா ரிப்ளை பண்ணியிருக்க, நீ எப்பவுமே ரிப்ளை பண்ணதே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்லிட்டு இருக்காரு. சரி விடு, நான் கால் பண்ணி நீ எடுத்து பேசுகிற அளவுக்கு நான் ஒரு நல்ல அப்பாவாக உன்கிட்ட நடந்துக்கல, அது எனக்கு புரியுது. பட் ஆனால் நான் இப்போ நான் திருந்திட்டேன், முன்ன மாதிரி இல்லை, நான் இதை நான் நம்ப சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்டிருக்கும் போது அவரோட அப்பா என்ன சொல்கிறாருன்னா, ஆனால் இந்த ஸ்ட்ரோக் வந்ததுக்கப்புறம் தான் என் மனசெல்லாம் மாறி இருக்கு. ஸோ அதனால் இப்போ நான் உனக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ என்னால் பண்ண முடிஞ்சதை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் உன்னோட ஒய்ஃப் இறந்ததுக்காக என்னோட ஆழ்ந்த அனுதாபங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சரி உன்னோட ஒய்ஃபோட ஃபியூனரலுக்கு தேவையான எல்லா ஏற்பாடையும் நான் ஹென்ரியை வச்சு நான் பார்த்துக்கிறேன், ஏன்னா என் அப்பாவாக இருந்து என்னால் அது மட்டும்தான் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஹீரோட அப்பா சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு ஜேமி இருந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, அதெல்லாம் வேணாம், என் ஒய்ஃபுக்கு நான் எப்படி ஃபியூனரல் பண்ணணும்னு எனக்கு தெரியும், ஸோ அதை விடுங்க, நான் என்ன கேட்க வந்திருக்கேன்னா, சின்ன வயசில் நம்ம அம்மா பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு போயம் சொல்லி பயமுறுத்திருப்பாங்கல்ல, மெரிஷாவோட போயம், அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்டிருக்கும் போது ஹீரோட அப்பா என்ன கேட்குறாருன்னா, போயமா எனக்கு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காரு. ஜேமி இருந்துட்டு நல்லா யோசிச்சு பாருங்கப்பா, அம்மா தான் சொல்லியிருக்காங்க, மேரிஷாவை பார்த்தீங்கன்னா பயந்து ஒளிஞ்சுக்குங்க, ஏன்னா அவங்களுக்கு குழந்தைகளே இல்லை, மேரிஷா அவங்க கனவுல வந்தால் நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா அவளை பார்த்து பயந்து கத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த போயமை அந்த லேடி சொல்லி முடிக்கிறாங்க. அந்த லேடி என்ன சொல்றாங்கன்னா, ஜேமி இந்த போயம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல உங்க அம்மா உங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்லியிருப்பாங்க, இது ரெகுலராக எல்லாரும் அவங்க குழந்தைகளுக்கு சொல்லி பயமுறுத்துற போயம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லை இன்னும் இந்த கதையை நிறைய பேர் நம்பிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு ஜேமி. அதுக்கு அவங்க அப்பா இருந்துட்டு, ஜேமி இங்க பாரு, இந்த போயமை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவங்க பேரண்ட்ஸுக்கு சொல்லி இது பண்ணியிருக்காங்க தான், ஆனால் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டவுன், சின்ன டவுனில் இந்த மாதிரி நிறைய அமானுஷ்ய விஷயங்கள் பரவுறது ஒரு மாதிரி நார்மலான விஷயம்தான், அதை சொல்லி எதுவும் குத்தம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவரோட அப்பா சொல்லிட்டு இருக்கும்போது, சரி நான் கிளம்புறேன், நான் இதை தான் கேட்க வந்தேன் உங்ககிட்ட, என்னோட ஒய்ஃபோட ஃபியூனரலுக்கு நிறைய வேலை மிச்சம் இருக்கு, ஸோ நான் அதை போய் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. ஸோ எல்லாம் இருந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, நைட்டே ஜெமி நீ இங்கே தங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, இல்லை நான் கிளம்புறேன் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஹீரோ போயிட்டு இருக்காரு. ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது ஹீரோட அப்பா ஜேமி இங்கே இரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனால் ஹீரோ கோச்சிட்டு போயிட்டு இருக்காரு. அப்படி போகும்போது எல்லாம் இருந்துட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு சொல்றாங்க, ஜேமி இரு ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளு, உங்க அப்பா முதல் மாதிரியெல்லாம் கிடையாது, இப்போ அவர் திருந்திட்டாரு, முதல் தான் ரொம்ப ரூடா நடந்துட்டு இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ ஜேமி என்ன சொல்றாருன்னா, எல்லாம் ஒரு நிமிஷம் நிறுத்துங்க, இங்க பாருங்க, இந்த போட்டோல நியாயப்படி எங்க அம்மா தான் இருக்க வேண்டியவங்க, ஆனா அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, செகண்டா ஒரு மேரேஜ் பண்ணி உங்களோட வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஸோ நீங்க மேரேஜ் பண்ண விஷயத்தை கூட எங்க கிட்ட சொல்ல கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஹீரோ ரொம்ப சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு அங்கிருந்து. ஸோ அப்புறம் ஜேமி அங்கிருந்து என்ன பண்றாருன்னா, அவரோட ஒய்ஃபுக்கு ஃபியூனரல் பண்ணணும்னு சொல்லியிருப்பார்ல, ஸோ அதுக்காக ரெடி பண்றதுக்காக இங்க வந்திருக்காரு அந்த ஹென்ரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொன்ன இடத்துக்கு. ஸோ அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்க பேசிட்டு இருக்காங்க, ஸோ எங்க ஒய்ஃபுக்கு நீங்க எந்த மாதிரி கேஸ்கெட்ல ரெடி பண்ண விரும்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கும் போது ஹீரோ அமைதியாகவே உட்காந்துருக்காரு. சரி நீங்க அதை பத்தி உங்க ஃபேமிலி கிட்ட டிஸ்கஸ் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹென்ரிங்கிற வயசானவர் கேட்டிருக்கும் போது, நான் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போல, நான் வேற விஷயமா போயிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. சரி நம்ம இது இப்பயே பேசிக்கலாமா இல்லை கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டிருக்காரு. ஸோ வேணாங்க நான் இப்பயே எல்லாத்தையும் சொல்லி முடிச்சாரா அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்லிட்டு அவர் அந்த பக்கத்துலேயே ஒரு லாட்ஜ் மாதிரி இருக்கு, அந்த இடத்துல போய் தங்குறதுக்கு போயிடுறாரு நைட்டு. ஸோ அங்கேயே ரூம் எடுத்து ஹீரோ ஜேமி அங்கேயே தங்கிறாரு. ஸோ அப்படியே நைட் ஆகுது. அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இந்த மேரிஷா அப்படிங்கிற பேய் வந்து மற்றவங்கள கொல்ல வருதுன்னா ஸோ அவங்களுக்கு மட்டும் அங்கே பக்கத்தில் நடக்கிற எந்த சத்தமும் கேட்காது. ஸோ ஹீரோ தூங்கிட்டு இருக்கனால ஹீரோக்கு அவ்வளோக்கா தெரியல. நமக்கு காட்டுறாங்க அங்கே நடக்கிற ஒவ்வொரு சவுண்டும் மெதுவாக ஸ்லோ மோஷன்லாம் காட்டிட்டு இருக்காங்க, எல்லாமே சவுண்டு லோவாக கேட்குது. ஸோ ஹீரோ அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது சடனாக அந்த மேரிஷா அப்படிங்கிற பேய் பார்த்தீங்கன்னா அங்கே வந்துடுது. ஸோ ஹீரோ தூங்கிட்டு இருக்காரா அதனால அவருக்கு தெரியவே இல்லை. ஸோ சடனாக அந்த ஏதோ சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு ஹீரோ எந்திரிச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பில்லி அப்படிங்கிற அந்த பேய் பொம்மை பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து நிற்குது. ஸோ ஹீரோ பார்த்து பயந்துறாரு. ஸோ அப்படி பார்த்து பயந்து என்ன பண்றாருன்னா உடனே போயிட்டு அங்கே பக்கத்தில் இந்த லைட் லேம்ப் ஆன் பண்ணி பார்க்குறாரு. அந்த கண்ணாடியில தான் தெரிஞ்சிருக்கு அதோட ரிஃப்ளெக்ஷன். ஸோ அதை பார்த்து தான் ஹீரோ பயந்துருக்காரு. ஸோ இங்கே அப்படியே அந்த சீன் கட் ஆனன்னு இப்போ அந்த ஹென்ரிங்கிற வயசானவர் என்ன பண்றாருன்னா ஹீரோவோட ஒய்ஃபோட பாடி எடுத்துட்டு வந்துட்டு டெக்கரேட் பண்றதுக்காக அந்த இதை ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. அதை பார்த்தன அவர் பயங்கரமா ஷாக் ஆயிராரு. இது என்ன மறுபடியும் நடந்துருச்சு, இது நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் பயந்து போயிட்டு இருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல தான் இந்த மாதிரி ஃபியூனரல்லாம் பண்ணும்போது உடம்ப மொத்தமாக கவர் பண்ணிடுவாங்க. ஆனால் வெளிநாட்டுலலாம் கிடையாது. வெளிநாட்டுலலாம் என்ன மாதிரி பண்ணுவாங்கன்னா அவங்கள உண்மையாவே உயிரோடு இருக்கிற மாதிரியே மேக்கப்லாம் போட்டுட்டு அவங்களுக்கு நல்ல ட்ரெஸ்லாம் போட்டு அந்த கேஸ்கெட்ல வைப்பாங்க. ஸோ அது பண்றதுக்காக தான் அந்த ஹென்ரிங்கிற பார்த்தீங்கன்னா வந்திருப்பாரு. ஸோ இந்த திடீர்னு இந்த பாடியை பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. ஸோ சடனாக அவங்க ஒய்ஃபோட சத்தம் கேட்குது. ஸோ அவங்க ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி அப்பப்போ விளையாண்டுருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் புத்தி சுவாதனம் கம்மியாக இருக்கனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வீட்டு பேஸ்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு இடம் இருக்குது. ஸோ அந்த இடத்துல போயிட்டு ஒளிஞ்சுப்பாங்க. ஸோ அந்த ஹென்ரிங்கிற என்ன பண்றாருன்னா அவரோட ஒய்ஃபை போயிட்டு திட்டிட்டு இருக்காரு, வெளியே வாமா இங்கேயமா பண்ணிருக்கேன், நான் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இதுக்குள்ள போகாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ஒய்ஃபை கூப்பிட்டு இருக்காரு. ஸோ இந்த ஹென்ரிங்கிற வயசானவர் என்ன பண்றாருன்னா அவரோட ஒய்ஃபை பேஸ்மெண்ட்லேருந்து கூட்டிட்டு போயிட்டு அவரோட ரூம்ல உட்கார வச்சுட்டு இங்க வந்து ஹீரோவோட ஒய்ஃபோட டெட் பாடியை போட்டோ எடுத்துட்டு இருக்காரு. ஸோ அங்க அப்படியே அந்த சீனை கட் பண்ணா அடுத்த நாள் ஹீரோட ஒய்ஃப்க்கு ஃபியூனரல் நடந்துட்டு இருக்கு. ஸோ எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமா ஹீரோ தான் ரொம்ப ஃபீல் பண்றாரு. ஸோ அப்படியே அந்த ஃபியூனரல் நடந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஹென்ரிங்கிறோட ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா அந்த காட்டுக்குள்ள தனியா போறதை பார்த்துட்டு இவங்க ஏன் காட்டுக்குள்ள போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஹீரோ பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. ஸோ அவங்க அப்படியே போகும்போது புலம்பிட்டே போயிட்டு இருக்காங்க, என்னன்னு தெரியல. அப்புறம் ஹீரோ போயிட்டு அவங்கள மா என்னம்மா பண்றீங்க, எங்க காட்டுக்குள்ள தனியாலாம் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஜேமி கூப்பிட்டு மறுபடியும் வராரு. ஆனா அந்த பாட்டியம்மா என்ன சொல்றாங்கன்னா நீ அந்த பொம்மையை புதைச்சிருக்கணும், நீ அந்த பொம்மையை புதைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி திரும்பி அதையே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஹென்ரிங்கிற வயசானவர் வந்துடுறாரு. ஸோ வந்துட்டு மேரியை நீங்க என்ன பண்ற, வா அவரை டிஸ்டர்ப் பண்ணாத, அவர் இப்பதான் ஃபியூனரல் அட்டன் பண்ணிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒய்ஃபை கூப்பிட்டு போயிட்டு இருக்காரு. ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது ஜேமி கூப்பிட்டு கேட்கறாங்க, உங்களுக்கு இந்த கதையை பத்தி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியம்மாட்ட கேட்டிருக்கும் போது ஹென்றி அவாய்ட் பண்றாரு. அதெல்லாம் ஒன்றும் பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு போயிட்டு இருக்காரு. ஸோ ஹீரோ டவுட்டாகவே பார்த்துட்டு என்ன பண்றாருன்னா, இவர் நம்ம கிட்ட ஏதோ மறைக்க பார்க்கறாருன்னு சொல்லிட்டு ஹீரோ ஜேமி என்ன பண்றாருன்னா அந்த காட்டிலேயே போய் தேடிட்டு இருக்காரு. அப்பதான் அவர் கண்டுபிடிக்கிறாரு மேரிஷாவோட கலரை இங்கே தான் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ மேரிஷாவை புதைக்கும் போது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அவளோட சேர்ந்து அந்த பொம்மைகளையும் சேர்ந்து புதைச்சிருப்பாங்க. ஸோ அப்படி தேடிட்டு இருக்கும்போது தான் பார்த்தா அந்த பில்லிங்கிற பொம்மையை பார்த்தீங்கன்னா அந்த கலரில் இருக்காது. ஸோ அதை கண்டுபிடிச்ச ஹீரோ என்ன பண்றாருன்னா நைட்டு அந்த ரூம்ல லாட்ஜில் வச்சிருப்பாரு அவர் அந்த பொம்மையை. அந்த பொம்மையை எடுத்து அதோட காலர்ல தேடி பார்க்கறாரு, அதோட பேரு பில்லின்னு போட்டிருக்கு. ஸோ அந்த பொம்மையை எடுத்துட்டு என்ன பண்றாருன்னா அதே இடத்துல போச்சிடலாம், இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆயிரும்னு சொல்லிட்டு ஹீரோ என்ன பண்றாருன்னா அந்த பொம்மையை எடுத்துட்டு வந்து அந்த மேரிஷாவோட கலரையை தோண்டி அந்த பொம்மையை போச்சு வச்சிருப்பாங்கல்ல, அதுல பில்லிங்கிற பொம்மையோட கலரை ஓப்பன் பண்ணி பாக்குறாரு. அப்படி பார்க்கும்போது உள்ள அந்த பொம்மை இல்லாதனால அதுக்குள்ள அந்த பொம்மையை போட்டு புதைச்சிட்டு வந்துடுறாரு. ஸோ வந்து ரூம்ல படுத்துட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா திடீர்னு அந்த பொம்மை வந்து முன்னாடி நிக்கிற மாதிரி நிக்குது. அது யாருன்னு பார்த்தா அந்த போலீஸ்காரர் தான் அந்த பொம்மையை எடுத்துட்டு வந்திருக்காரு. என்ன ஜிம்மி, இந்த பொம்மையை நீங்க எடுத்துட்டு வந்து என்னோட சஸ்பெக்டா மாறிட்டீங்க போல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு காமெடி பண்ணிட்டு இருக்காரு. எப்படி ஜேமி எங்களோட எவிடன்ஸ் எல்லாம் நீங்க அழிக்கிறதுக்கு தான் எடுத்துட்டு வந்திருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டுட்டே இருக்காரு. ஸோ ஹீரோ என்ன சொல்றாருன்னா, இந்த எவிடன்ஸ் எல்லாம் நான் எடுத்து மறைக்கிறதுக்கு வரல, அந்த பொம்மை அங்கதான் இருக்க வேண்டியது, ஆனா அந்த பொம்மை தான் எங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க, யாரோ கிஃப்ட் பண்ணியிருக்காங்க, ஸோ இதனால தான் பெரிய பிரச்சனை வந்தது, அதனால தான் நான் அந்த இடத்துல போய் அதை புதைச்சிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி ஜேமி சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு அந்த போலீஸ் ஆஃபீஸர் இருந்துட்டு என்ன சொல்றாருன்னா, சரி இந்த எவிடன்ஸை நான் இப்போதைக்கு எடுத்துட்டு போறேன், நீங்க சேஃபா இருங்க, எப்பவுமே கண் பார்வையிலே இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சரி நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி அவர் கிளம்புறாரு. ஸோ ஹீரோ போயிட்டு வெளியே எட்டி பார்க்கும்போது தெரியுது அந்த லாட்ஜில் பக்கத்து ரூம்ல தான் அவர் தங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஹீரோ என்ன பண்றாருன்னா அப்படியே நைட்டு வரைக்கும் வெயிட் பண்ணிருக்காரு. அந்த போலீஸ் ஆஃபீஸர் காலையில கிளம்பி போனா என்ன பண்றாங்கன்னா அந்த பொம்மையை எடுத்துட்டு போயிட்டு அந்த ஹென்ரிங்கிற வயசானவர்கிட்ட கேட்கறாரு இந்த பொம்மையை பத்தி. ஸோ அப்படி கேட்க போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த பொம்மையை பார்த்து அந்த ஹென்ரிங்கிற வயசானவர் ரொம்ப பயந்துறாரு. என்ன சொல்றாருன்னா, இந்த பொம்மை உங்ககிட்ட இருக்கக்கூடாது, நீங்க எப்படிங்க எடுத்துட்டு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பயந்து பார்த்துட்டு இருக்காரு. ஸோ ஜேமி என்ன சொல்றாருன்னா, என்ன சொல்றீங்க, இந்த பொம்மையை நான் வச்சிருக்க கூடாதா, இந்த பொம்மை அந்த மேரிஷாவோடது தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது அந்த ஹென்றி என்ன சொல்றாருன்னா, அவ பேரை சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பயந்து நின்று பார்த்துட்டு இருக்காரு. ஸோ ஹீரோ ஜேமி என்ன சொல்றாருன்னா, ஏன் எல்லாரும் இப்படி தடுக்கிறீங்க, என்னோட ஒய்ஃபோட கொலைக்கு பின்னாடி என்ன மர்மம் இருக்குன்னு சொல்லிட்டு அதை கண்டுபிடிக்கலான்னு பார்த்தா யாருமே எனக்கு உதவ மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது ஸோ ஹென்றி என்ன நினைச்சாருன்னு தெரியல. ஸோ he மேரிஷாவோட கதையை நான் உனக்கு சொல்றேன் வா அப்படிங்கிற மாதிரி ஹீரோ கூப்பிட்டு சொல்லிட்டு இருக்காரு. எந்த விஷயத்தை நான் மறக்கணும்னு நினைக்கிறேனோ, எந்த விஷயத்தை நான் நினைச்சு கூட பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேனோ அந்த விஷயத்தை தான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, மேரிஷாங்கிறவங்க பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த வென்ட்ரிலியோக்விஸ்ட், அவங்கள மாதிரி யாராலையும் அந்த பொம்மைகளுக்குள்ள வாய்ஸே கொடுக்க முடியாது, அவ்வளோ பர்ஃபெக்டாக லிப்சிங்கோட கொடுப்பாங்க, அதுதான் அவங்களோட ஆர்ட் அப்படிங்கிற மாதிரி அந்த ஹென்ரிங்கிறவர் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அந்த ஹென்ரிங்கிற என்ன பண்றாருன்னா, நான் சின்ன வயசாக இருக்கும்போது அந்த பெரிய தேட்டருக்கு போயிருக்கேன், அந்த தேட்டரில் தான் அந்த மேரிஷா அப்படிங்கிறவங்க அவங்களோட பொம்மையெல்லாம் வச்சு அந்த ஷோ நடத்திட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சமயத்தில் நான் அந்த இடத்துல தனியாக போயிட்டு அந்த ஷோ பார்த்துட்டு இருக்கும்போது தான் அந்த சம்பவம் நடந்தது. ஸோ அந்த ஹென்ரிங்கிற வயசானவர் அப்படியே கதையை சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ நமக்கு அந்த ஃப்ளாஷ்பேக்கில் என்ன நடந்ததுன்னு காட்டுறாங்க.
ஸோ அந்த டைமில் மக்கள் என்டர்டைன்மெண்ட்டுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி பப்பட் ஷோ நிறைய தேட்டர்ஸில் நடக்கும். ஸோ அதை பார்க்கறதுக்காக நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ அப்படி வந்து எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மேரிஷாவோட ஷோ நடக்குது. ஸோ அந்த ஷோ ஸ்டார்ட் ஆனன்னா என்ன ஆகுதுன்னா, அந்த ஹென்ரிங்கிற வயசானவரோட கால்கடையிலேருந்து ஏதோ சத்தம் வர மாதிரி இருக்குது. ஸோ என்னன்னு பார்த்தா அந்த பில்லிங்கிற பொம்மையை அங்கே தான் ஒழிச்சு வச்சிருக்காங்க. ஸோ அந்த பில்லிங்கிற பொம்மையை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹென்றி கிட்ட சொல்லும்போது அவர் பயந்துட்டே போயிட்டு அந்த மேரிஷா கிட்ட கொடுக்குறாங்க. ஸோ அந்த பொம்மையை கொடுத்துட்டு வந்து அவர் உட்காந்துட்டு பயத்திலேயே பார்த்துட்டு இருக்காரு. ஸோ இவர் ரொம்ப பயந்த சுபாவம் தான் போல. ஸோ அப்படி அந்த மாதிரி மேரிஷா அந்த பொம்மையை வச்சு பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு சின்ன பையன் இருந்துட்டு என்ன சொல்றான்னா, நீங்க தானே அந்த பொம்மைக்கு வாய்ஸ் கொடுக்குறீங்க, இந்த பொம்மை பேசும்போது நீங்க லிப்ஸ் அசைறதை நான் பார்த்துட்டேன், எல்லாரும் பாருங்க இவங்க ஃபேக் அப்படிங்கிற மாதிரி அந்த பையன் சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த பையனை பார்த்து அந்த மேரிஷா என்ன சொல்றாங்கன்னா, என்ன பார்த்து நீ ஃபேக்கா அப்படிங்கிறியா அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது மேரிஷா என்ன சொல்றாங்கன்னா, பில்லி இங்க பாரு நீ ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்றா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அந்த பில்லிங்கிற பொம்மை பேச ஆரம்பிக்குது. ஸோ மேரிஷாவும் அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு பேரும் மாறி மாறி வேகமாக பேசுறதுனால அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் பார்த்து என்ன பண்றாங்கன்னா வேகமாக கைத்தட்ட ஆரம்பிச்சுறாங்க. ஷோ சூப்பராக பண்றாங்களா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு அந்த ஷோவை பார்க்க வந்த ஆடியன்ஸ் எல்லாருமே கைத்தட்டி ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே அப்படியே மேரிஷாவை காட்டுறாங்க, அந்த பையனை பார்த்து முறைச்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்படியா ஹென்றி அந்த ஃப்ளாஷ்பேக்கை சொல்லி முடிச்சிடறாரு. அதுக்கப்புறம் அந்த பையனுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹென்றி சொல்றாரு. என்னன்னா, அந்த பையன் ஒரு வாரம் கழிச்சு காணாம போயிட்டான், மர்மமான முறையில இறந்து வேற போயிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த பையனோட ஃபேமிலியில் இருக்கிறவங்க என்ன பண்ணாங்கன்னா மேரிஷாவை ரொம்ப கொடூரமா கொலை பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கு பழி வாங்குற விதமாக தான் மேரிஷா என்ன பண்றான்னா இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபேமிலியா தேடி தேடி கொண்டுட்டு இருக்கான். அது வேற யாரும் இல்லை ஜேமி, உங்களோட ஃபேமிலி தான். உங்க ஃபேமிலியோட நேம் பார்த்தீங்கன்னா ஏஷன் அப்படின்னு சொல்லிட்டு முடியும். உன்னோட பேர் கூட பார்த்தீங்கன்னா ஜேமி ஏஷன். அதே மாதிரி தான் அந்த இறந்த பையனோட நேம் பார்த்தீங்கன்னா மைக்கேல் ஏஷன். ஸோ அந்த ஃபேமிலியை பழி வாங்குற விதமாக தான் அவங்க ஒவ்வொருத்தரையாக கொண்டுட்டு இருக்கா, அதனால தான் உன் ஒய்ஃப் கூட இறந்துருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஹென்ரிங்கிற வயசானவர் சொல்லிட்டு அந்த ஃபேமிலியில இறந்த ஒவ்வொருத்தரோட பாடியும் இந்த மாதிரி போட்டோ எடுத்து வச்சிருக்காரு. ஸோ அதை தான் எடுத்து காமிச்சிட்டு இருக்காரு. ஸோ ஜேமி பார்த்துட்டு எப்படி ஹென்றி இந்த மாதிரி போட்டோலாம் உங்களால் எடுக்க முடியுது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கும் போது அந்த வயசானவர் என்ன சொல்றாருன்னா, என் வேலையே இதுதான்ப்பா, அதனால நான் என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு இன்னொரு விஷயம் உன்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஜேமி கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சின்ன பையனா இருக்கும்போது அந்த மேரிஷாவோட உடம்ப பார்க்கலான்னு போனேன். அப்படி பார்க்கும்போது அந்த உடம்ப பார்த்து நான் பயந்துட்டேன். ஸோ அதனால தான் இன்னி அந்த மேரிஷாவுங்கிற பேரை சொன்னாலே எனக்கு பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஹென்றி சொல்லிட்டு இருக்காரு. ஸோ ஜேமி அதுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது அவர் இப்போ இன்னொரு ஃபிளாஷ்பேக்கை சொல்றாரு. அதாவது மேரிஷா இறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த உடம்பை என்ன பண்ணணும்னா அந்த பப்பட் மாதிரியே மாற்ற சொல்லி அவ கேட்டிருக்கா. ஸோ அதனால அவங்க அப்பா என்ன பண்ணியிருக்காருன்னா அவளை பப்பட் மாதிரியே மாத்திருக்காரு. ஸோ அதை பார்த்து தான் நான் பயந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஹென்றி சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் அவளை புதைக்கும் போது பார்த்தீங்கன்னா அவளோட சேர்த்து அந்த நூத்தி ஒரு பொம்மையும் புதைக்க சொல்லி அவ கேட்டிருக்கா. ஸோ அதனால தான் அந்த பொம்மையெல்லாம் அந்த இடத்துல புதைச்சி வச்சிருக்காங்க. ஸோ இந்த பொம்மை எப்படி ஊன்ட்ட வந்துச்சு அப்படின்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஹென்றி சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இந்த பொம்மைக்கு பின்னாடி என்ன மர்மம் இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக ஜேமி என்ன பண்றாருன்னா அந்த பழைய தேட்டருக்கு போய் பார்க்கறதுக்கு போறாரு. ஸோ அப்படி போகும்போது இந்த பொம்மை இங்கே வச்சுட்டு போயிடுறாரு. ஸோ அந்த ஹென்ரிங்கிற வயசானவரோட ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்கன்னா அந்த பேஸ்மெண்ட்குள்ள எப்பவும் போற மாதிரி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க.
ஸோ போய் அவங்க ஒய்ஃபை மறுபடியும் கூப்பிட்றதுக்காக அந்த பேஸ்மெண்ட்குள்ளே போகும்போது அதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த மேரிஷா அவங்க தான் அந்த மாதிரி ஒய்ஃப் உள்ளே இருக்கிற மாதிரி அந்த வாய்ஸில் கூப்பிட்டு ஹென்ரியை ஏமாற்றி அந்த ஹென்ரியை கொன்றுது அந்த மேரிஷாங்கிற பேய். அதுக்கப்புறம் இங்கே ஹீரோ இங்கே என்ன பண்ணுறாருன்னா அந்த பழைய தேட்டருக்கு வந்து என்னதான் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது சரி இந்த பிரச்சனைக்கு முழு தீர்வு நம்ம அப்பாட்ட தான் போய் கேட்கணும், அவர்கிட்ட தெரிஞ்சுக்கலாம் இது இந்த கதை என்னதான் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் அப்பாட்ட வந்திருக்காரு. ஸோ அவர் அப்பாட்ட வந்ததுக்கப்புறம் டேட் என்ன டேட் இந்த மாதிரி ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் தான் அவங்க அப்பா மொத்த ஃப்ளாஷ்பேக் இப்போ சொல்றாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா மைக்கேல் ஏஷியன் அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட கிரேட் அங்கிள் ஒருத்தர் இருந்தார். அவர் அந்த மேரிஷாங்கிற ஷோவை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு காணாமல் போயிட்டாரு மர்மமான முறையில். அதனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் மேரிஷா தான் அதுக்கு காரணமாக இருப்பான்னு சொல்லிட்டு அவங்களோட தேட்டருக்கு போய் என்ன பண்ணிட்டாங்கன்னா அவளோட நாக்கு நீட்ட சொல்லி வலுக்கட்டாயமாக அவளோட நாக்கை அறுத்து அவங்கள கொன்றுருக்காங்க கொடூரமாக. ஸோ இதுக்கு பழி வாங்குற விதமாக தான் மேரிஷா என்ன பண்ணுறான்னா அந்த ஃபேமிலியில் வந்து ஒவ்வொருத்தரையா அதே மாதிரி நாக்கு அறுத்து கொன்னுட்டு இருக்கா. ஸோ சின்ன பசங்க அவங்களோட ஒய்ஃப் எல்லாத்தையும் இந்த மாதிரி கொடூரமாக கொன்னுட்டு இருக்கும்போது நம்மளும் அந்த ஃபேமிலியில் வந்தவங்க அப்படிங்கிறனால நான் உன்னை இதுலேருந்து தப்பிக்க வைக்கிறதுக்காக தான் இத்தனை நாளாக உன்னை தனியாக ஒதுக்கி வச்சிருந்தேன். ஸோ அதனால தான் நான் உங்க கூட பேசாமல் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா சொல்லிட்டு இருக்கும்போது சரி டேட் ஆனால் என் ஒய்ஃபை எப்படி கொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கும்போது உன் ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருந்திருக்கா, அதனால தான் அந்த பேய் உங்களை கொன்றிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா சொல்லிருக்காரு. அதாவது இந்த மாதிரி கொடூரமான ஆத்மாக்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதோட நினைவில் அந்த மாதிரி கொடூரமாக இறந்துருக்கிறது எப்பவுமே இருக்கும். ஸோ அதனால உங்கள் ஃபேமிலியை எப்படி கண்டுபிடிச்சதுன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா சொல்லிட்டு இருக்கும்போது சரி இந்த பிரச்சனைக்கு நான் இதோட முடிவு கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஹீரோ அங்கிருந்து கிளம்புறாரு. ஸோ அப்படி கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் வந்து தேடிட்டு இங்கே வந்துடுறாரு. ஸோ ஹீரோவோட அப்பாவோட வீட்டுக்கு. ஸோ வந்ததுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா ஜேமி நீ இங்கே தான் இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சரி வா நான் உன்கிட்ட ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை கூப்பிடலான்னு போறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா சார் இங்கே பாருங்க இந்த மாதிரி கொலைகளுக்கு அடுத்தடுத்து நடக்கிற கொலைகளுக்கு என்ன மர்மம்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிச்சிருக்கேன், அதுக்கு காரணம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ எக்ஸ்பிளைன் பண்ண வரும்போது திடீர்னு அந்த எல்லாங்கிற பொண்ணு வந்து என்ன சொல்றாங்கன்னா ஜேமி உனக்காக ஒரு கால் வந்திருக்கு அவசரமா பேசணும் அப்படிங்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த போனை கொடுக்குறாங்க. போய் யாருன்னு பார்த்தா அந்த ஹென்ரிங்கிற வயசானவர். ஸோ அந்த ஹென்ரிங்கிற வயசானவர் ஆல்ரெடி இறந்திருக்காரு, இது நமக்கு தெரியும், அந்த மேரிஷா தான் கால் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மேரிஷாங்கிற பேய் என்ன சொல்லுதுன்னா ஹென்ரியோட வாய்ஸ்ல பேசுது. அதாவது ஜேமி இங்க வா, இந்த தேட்டரில் உனக்கு ஒரு ப்ரூஃப் நான் வச்சிருக்கேன், நீ உன் ஒய்ஃபை கொல்லல அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப் என்கிட்ட இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி கரகரங்கிற வாய்ஸ்ல பேசிட்டு இருக்குது. அதுக்கு ஜேமி என்ன சொல்றாருன்னா ஹென்ரி உங்க வாய்ஸ் பிரேக் ஆகுது எனக்கு ஒழுங்கா கேட்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இந்த தேட்டருக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைன் கட் ஆயிருது. ஸோ ஹீரோ என்ன பண்றாருன்னா சார் இங்க வாருங்க, இந்த தேட்டருக்கு போனா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிரும், என் கூட நீங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி அவன் கூப்பிட்டு இருக்கும்போது அவர் அந்த போலீஸ் ஆஃபீஸர் நம்பவே இல்லை ஹீரோவை. இங்க பாரு ஜேமி உங்க அம்மா முன்னாடி என்னை அசிங்கமா பேச வைக்காத, தயவு செய்து வா அப்படிங்கிற மாதிரி அந்த ஹேண்ட் கப்ஸ் எடுத்து காட்டும்போது ஹீரோ என்ன பண்றாருன்னா அந்த போலீஸ் ஆஃபீஸரை தள்ளி விட்டு வேகமா கார் எடுத்துட்டு போயிடுறாரு. ஸோ அந்த போலீஸ் ஆஃபீஸர் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு ஜேமி ஜேமி இரு, என்னால் உன்னை ஃபாலோ பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி கத்திட்டு இருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னா இந்த மாதிரி கேஸ் ஃபில் பண்ண நான் என்ன உன்ன மாதிரி பணக்காரன் வீட்டாடா நான் பிறந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஃபன்னாக சொல்லிட்டு அவர் பின்னாடியே அந்த கார் எடுத்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. இங்கே ஜேமி பார்த்தீங்கன்னா அந்த தேட்டருக்கே வந்துடுறாரு. தேட்டருக்கு வந்தோன்னா பார்த்தீங்கன்னா உள்ள அங்கே போக முடியாது. ஸோ அங்கே ஒரு போட் மாதிரி இருக்கு, அதை எடுத்துட்டு உள்ளே வந்திருக்காரு. ஸோ இங்கே வந்துட்டு அப்படியே அந்த ஹென்ரிங்கிறவர் தேடிட்டு இருக்காரு. ஹென்ரி உள்ளதான் இருக்கீங்களா, சொல்லுங்க, ஏதாவது ஒன்று பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஜேமி உள்ள வந்துட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் அந்த போலீஸ் ஆஃபீஸரும் வந்துடுறாரு. ஜேமி இருந்துட்டு நீங்க எப்படி உள்ள வந்தீங்க அப்படின்னு கேட்டு இருக்கும்போது அது உனக்கு இப்போ தேவையில்லாத விஷயம், வா இப்போ நீ ஏதோ கண்டுபிடிக்கணும்னு சொன்னி அதை காட்டு அப்படிங்கிற மாதிரி அந்த போலீஸ் ஆஃபீஸருக்கு போயிட்டு இருக்காரு ஜேமி பின்னாடி. ஸோ அப்படி போகும்போது இந்த இடமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பால் அடைஞ்ச மாதிரி தான் இருக்கு. எல்லா இடமும் ஒரு மாதிரி பீதியா இருக்கு. ஸோ ஹீரோ என்ன பண்றாருன்னா அந்த தியேட்டருக்கு உள்ள போயிட்டு இருக்காரு. மேரிஷாவோட ரூம் எங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்காரு. பார்த்துட்டு இந்த போலீஸ் ஆஃபீஸருக்கு ஜேமி மேல ரொம்ப டவுட்டா இருக்கு. சரி ஜேமி நீ இரு, நீ என்ன ஃபாலோ பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் முன்னாடி போயிட்டு இருக்காரு ஒரு லேம்பை எடுத்துட்டு. ஸோ அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த மேரிஷாவோட ரூமை கண்டுபிடிச்சிடறாங்க. அந்த ரூம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா ஒரு மாதிரி தூசியா கிடக்கு. ஸோ அங்கிருந்து ஒரு பொம்மையை எடுத்து அந்த போலீஸ் ஆஃபீஸர் என்ன பண்றாருன்னா இது எதுக்கு இங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி வீசும் போது அங்க ஒரு பெரிய துணி மாதிரி ஸ்க்ரீன் துணி மாதிரி இருக்கு. ஸோ அது மொத்தமாக கீழே விழுந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அங்கே நிறைய பொம்மையெல்லாம் இருக்கு. அந்த மேரிஷாவோட அந்த நூற்றி ஒரு பொம்மைகள்னு சொல்லுவாங்களே அந்த பொம்மையெல்லாம் அங்கே தான் கிடக்கு. ஸோ இந்த இடத்துல ஒரு ஃபிளாஷ்பேக் போயிருக்கும். அந்த சீனை நான் சொல்ல மறந்துட்டேன். அந்த போலீஸ் ஆஃபீஸர் என்ன பண்ணுவாருன்னா ஹீரோ மேலே டவுட் போட்டு என்ன பண்றாருன்னா மறுபடியும் போயிட்டு அந்த கலரையை திறந்து பார்க்கறாரு. ஸோ அந்த கலரை திறந்து பார்த்தனா தான் அவருக்கு பயங்கரமா ஷாக் ஆயிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்க இருந்த மொத்த பொம்மையும் எதுவுமே இல்லை, அந்த இடத்துல எல்லாமே காணாம போயிருக்கு. ஸோ இது யாரா பண்ணியிருப்பா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே தான் ஹீரோ பார்க்கறதுக்காக அந்த போலீஸ் ஆஃபீஸர் வந்திருப்பாரு. ஸோ அது இப்போதான் நான் உங்களுக்கு நான் சொல்றேன். ஸோ அப்படியே எல்லாரும் ஷாக்காக பார்த்துட்டு ஓ இந்த பொம்மையெல்லாம் இங்கே தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஹீரோவும் அப்புறம் அந்த போலீஸ் ஆஃபீஸரும் ரெண்டு பேருமே பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லா பொம்மையும் ஒரு டேரக்ஷனில் பார்த்து திரும்புது. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் அந்த மேரிஷா அப்படிங்கிற பேய் உட்காந்துட்டு இருக்கு. அது ஏதோ ஒரு சின்ன ஜோக்கர் பொம்மை இருக்கு, அதில் உட்காந்துருக்கு. ஸோ ஹீரோ போய் பக்கத்தில் கேட்குறாரு, மேரிஷா நீ தானே அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ஹே ஜேமி என்னை கண்டுபிடிச்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி அந்த பொம்மை ஒரு மாதிரி பேசிட்டு இருக்கு. ஸோ ஜேமி இருந்துட்டு என்ன கேட்குறாருன்னா எதுக்கு என் ஒய்ஃபை கொன்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டு இருக்கும்போது அந்த பேய் என்ன சொல்லுதுன்னா இந்த மாதிரி பொம்மைகளை செய்யறது ரொம்ப கடினமா இருக்கு, அதுவும் உண்மையான பர்ஃபெக்டான பொம்மையெல்லாம் செய்யணும்னா ரொம்ப நேரம் எடுக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த மேரிஷா பொம்மை பேசிட்டு இருக்கு. எதுக்கு என் ஒய்ஃபை கொன்ன அப்படிங்கிற மாதிரி ஜேமி கேட்டுட்டு இருக்கும்போது பக்கத்துல வா நான் அப்பதான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பொம்மை கூப்பிட்டேன்னா ஹீரோ என்ன பண்றாருன்னா பக்கத்துல போக பாக்குறாரு. அந்த போலீஸ் ஆஃபீஸர் இங்க காமெடி பண்ணிருக்காரு, ஏ போகாதடா என்ன விட்டுட்டு அப்படிங்கிற மாதிரி இங்க காமெடி பண்ணிருக்காரு. ஸோ ஸ்டார்டிங்ல இந்த போலீஸ் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா ஹீரோவை நம்பியிருக்க மாட்டாரு. ஆனா இப்போ இந்த பொம்மை பேசுறதெல்லாம் பார்த்துட்டு அவர் ஐயோ அப்படிங்கிற மாதிரி பின்னாடி பயத்துல நின்றுட்டு இருக்காரு. ஸோ ஹீரோ ஜேமி என்ன பண்றாருன்னா அந்த பொம்மை கிட்ட போய் பக்கத்துல கேட்டுட்டு இருக்காரு. அந்த பொம்மை என்ன சொல்லுதுன்னா உன் ஒய்ஃபோட உடம்புல இந்த ஏசின் ஃபேமிலியோட குழந்தை இருக்கனால தான் நான் உன் ஒய்ஃபை கொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கு. ஸோ ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்கன்னு சொல்லி ஸ்டார்டிங்லேருந்து தெரியாது. இடையில அவங்க அப்பா சொல்லியிருப்பாருன்னு சொன்னல, அப்பையும் சொல்லியிருக்க மாட்டார். ஹீரோ இப்போ தான் தெரிஞ்சிருக்கு அவங்களோட ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருந்துட்டு தான் இறந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ நான் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் தப்பாக சொல்லிட்டேன், மன்னிச்சிருங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த மாதிரி பேசிட்டு இருக்கும்போது அந்த மேரிஷாங்கிற பொம்மை என்ன பண்ணுதுன்னா நாக்கை நீட்டி ஹீரோ கிட்ட உன்னோட வாய்ஸ் இப்போ என்னது அப்படிங்கிற மாதிரி கொல்ல வரும்போது ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா வாயை பொத்திட்டு தப்பிச்சுக்கிறாரு. ஸோ ஹீரோக்கு தெரிஞ்சிச்சு இதுக்கிட்ட இருந்து நம்ம பயந்து ஓடக்கூடாது, ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா, அங்கிருந்து தப்பிச்சு வரும்போது அந்த பொம்மை எல்லாத்தையும் மொத்தமாக எரிச்சு விட்டு வந்துடுறாரு. ஸோ அந்த பொம்மையிலேருந்து பேயெல்லாம் ஒவ்வொன்றா வெளியே வரும்போது அந்த பொம்மை எல்லாத்தையுமே சுட்டு சுட்டு இது பண்ணிருக்காரு அந்த போலீஸ் ஆஃபீஸர். கடைசியில் தான் அந்த பொம்மையை எல்லாத்தையும் எரிச்சிருப்பாரு ஹீரோ. ஸோ அப்படி தப்பிச்சு வரும்போது பார்த்தீங்கன்னா ஹீரோ அந்த பேய் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டே வந்துருக்கும். ஸோ ஹீரோக்கு தெரிஞ்சிருக்கு, இதுகிட்ட பயந்து நம்ம வாயை திறந்தாதான் அதை நம்மளோட நாக்கை கட் பண்ணி அதை நம்மளை கொன்றும் அப்படிங்கிற மாதிரி ஹீரோக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால கத்த வேணாம் அப்படிங்கிற மாதிரி அந்த போலீஸ் ஆஃபீஸர் கிட்ட சொல்லிட்டே வந்துருக்காரு. ஆனால் அந்த போலீஸ் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா பயந்து கத்துனனால அந்த போலீஸ் ஆஃபீஸரை அந்த மேரி சங்கர் பேய் கொன்றுது. ஸோ ஹீரோ என்ன பண்றாருன்னா அங்கிருந்து கஷ்டப்பட்டு எப்படியோ தப்பிச்சு ஒரு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் இந்த படத்திலேயே ரொம்ப பயங்கரமான ட்விஸ்ட்டை இப்போ தான் நமக்கு ரிவீல் பண்றாங்க. சத்தியமாக சொல்கிறேன், இந்த ட்விஸ்ட்டை நீங்கள் யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படி ஒரு பயங்கரமான பங்கமான ட்விஸ்ட்டு தான் இப்போ கொடுத்துருக்காங்க. என்னன்னா ஹீரோ வந்து அவங்க அப்பாவை பார்க்கறதுக்காக அந்த வீட்டுக்கு வந்திருப்பாரு. ஸோ அப்படி வரும்போது அவங்க அப்பா வந்து அந்த வீல் சேர்ல உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு டேட் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் அப்பாவை கூப்பிட போனோன்னா பின்னாடி பார்த்தா எதுவுமே இருக்காதான், உள்ள ஆர்கன்ஸ்லாம் எதுவுமே இல்லை, ஏதோ ஒரு ஸ்டிக்கு மாதிரி வச்சு அவரை கண்ட்ரோல் பண்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ அதை பார்த்துட்டு ஹீரோ நினைச்சு பார்க்குறாரு, என்ன நம்ம அப்பா நல்லா தானே இருந்தார், என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது இப்போதான் அந்த ஃபிளாஷ்பேக்ல நடந்த எல்லாத்தையுமே காட்டுறாங்க. ஒவ்வொரு ட்விஸ்டா ரிவீல் பண்றாங்க. என்னன்னா ஹீரோ ஸ்டார்டிங்லேருந்து பேசியிருப்பார்ல அவங்க அப்பாட்ட, அது பார்த்தீங்கன்னா ஒரு பப்பட் மாதிரி அந்த எல்லா அப்படிங்கிற பொண்ணு தான் கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டு இருந்திருப்பா. ஸோ ஸ்டார்டிங்ல அவங்க அப்பாவோட வாய்ஸ்ல பேசினது, அதுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டுற மாதிரி நடிச்சது, அதுக்கப்புறம் ஹீரோ கோச்சிட்டு போகும்போது அந்த எல்லாங்கிற பொண்ணு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போய் பேசியிருப்பா. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே ஹீரோ யோசிச்சு பார்த்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா சடனாக அந்த பேய் அந்த எல்லாவோட உடம்புல வந்து ஜேமி என்ன நீ கண்டுபிடிச்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு ஹீரோவை கத்தும் போது அந்த நாக்கை வெட்டி கொன்றுது. ஸோ கடைசியில் ஹீரோவோட ஃபேமிலியில் யாருமே இல்லை, அவங்க எல்லாத்தையுமே கொன்னாச்சு அப்படிங்கிற மாதிரி காமிச்சிட்டு இந்த படத்தை முடிச்சுறாங்க. ஸோ எத்தனை பேர் இந்த படத்தில் இந்த மாதிரி ட்விஸ்ட்டை எதிர்பார்த்து பார்த்தீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நான் ஃபஸ்ட் டைம் இந்த மூவி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ட்விஸ்ட்டை நான் எதிர்பார்க்காம பார்த்தேன். ஸோ ஆமாம் பங்கமாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி வேற மாதிரி ஹாரர் மூவிஸ்லாம் நீங்கள் நம்ம சேனலில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்களும் எனக்கு சஜஸ்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அந்த மூவி நான் ரிவ்யூ பண்ணி போடுறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்டான மூவிஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நான் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கிங்க. அப்போ தான் எனக்கு ஒரு சின்ன பூஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு. Thank you guys.